மொழியும் இசையும் கலந்துதான் பாடல். இதை அறிந்தவன் ஞானி, அறியாதவன் அஞ்ஞானி.
நான் பெரியவன், எனக்கு கீழே தான் எல்லாரும் யாரும் சொல்வதற்கு யாருக்கும் ரைட் இல்லை. இந்த ராயல்டி வருது, காப்பிரைட் இஷ்யூ வருது, பிரச்சனை வருதுன்றாங்களே, இங்க எனக்கு ஒரு முரண் இருந்துகிட்டே இருக்குங்க.
ராயன் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து 9ஆம் தேதி வந்து வெளியிட போறாங்க. dhanush அவருடைய அந்த லுக் எப்படி இருக்குன்னு?
தன்னை அவர் வந்து மெருகேற்றிக்கிட்டார். ஆரம்ப காலத்தில் அவர் மீது பல விஷயங்கள் வந்தது, விமர்சனங்கள் வந்தது. தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து கவலைப்படுறதே கிடையாது. என் தொழில் அதை நேசிக்கிறேன், அதுக்குள்ள நான் டிராவல் ஆகிறேன்.
dhanush அவர்கள் ஒருவேளை இப்போ சூப்பர் ஸ்டார் இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் அவர்களாகட்டும், உலகநாயகனாக இருக்கக்கூடிய கமல்ஹாசன் அவர்களாகட்டும், ஸோ இவங்களெல்லாம் இயக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு ஃபியூச்சரில் அப்படியே திட்டமிட்டிருக்காங்க.
இல்லை, எல்லாருக்குள்ளேயும் அந்த ஆசை இருக்கும். இது சரியாக வருமா வராதான்றதை காலம் தான் தீர்மானிக்கும். தமிழ் சினிமா dhanush க்கு அடுத்த கட்டத்தை என்ன வச்சிருக்குன்றதை இந்த வரக்கூடிய படங்கள் தான் முடிவு பண்ணோம். பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம்.
goat படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்துச்சு, அடுத்த சிங்கிள் எப்போ வரும்னு ஏதாவது அப்டேட் இருக்கா?
படமாக திரையில வெளியில வர வரைக்கும் அது உண்மையாக அது நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. நீங்க உதாரணத்துக்கு கவின்னு எடுத்துங்களேன்.
ஒரு சஸ்பென்ஸ் தான்.
என்னுடைய முதல் படத்துல ஒரு பாட்டு எடுத்தாங்கப்பா, கடைசியில் அந்த பாட்டையே தூக்கிட்டாங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்கும்.
டாக்ஸிக் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரீனா கபூருக்கு பதிலாக தற்போது nayanthara வந்து நடிக்க போகிறதா ஒரு தகவல் வந்து போயிட்டு இருக்கு. ஏன் கரீனா கபூர் இந்த படத்துல வந்து விலகுறாங்க?
நான் களத்துக்குள்ளே இருக்கிறதுனால சொல்றேன். ரெடி பண்ணி எல்லாம் பண்ணி ஒழுங்கு பண்ணி அவங்கள்ட்ட பேசி கதை சொல்லி எல்லாம் முடிவு பண்ணியிருப்பாங்க. அவர்கள் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட கமிட்மெண்ட் இங்க இருக்கும். nayanthara பொறுத்த வரைக்கும் நல்ல நடிகை, கரீனா கபூரை விட.
cube cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்மோகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சினிமா விமர்சகர் மதிப்பிற்குரிய திரு kodanki அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்ப்பா.
எப்படி சார் இருக்கீங்க? மொழியும் இசையும் கலந்துதான் பாடல். இதை அறிந்தவன் ஞானி, அறியாதவன் அஞ்ஞானி அப்படின்னு சொல்லி vairamuthu அவர்கள் ரீசெண்டாக நடந்த ஒரு பாடல் வெளியீட்டு விழாவில் வந்து இது மாதிரி பேசியிருந்தார். இது வந்து கடைசியில் ilayaraja விசஸ் vairamuthu மோதல் அப்படிங்கிற நிலைமையில போய் நின்றுச்சு. கங்கை அமரன் அவர்கள் கூட vairamuthu அவர்கள் வந்து கண்டித்தெல்லாம் பேசியிருந்தார். இந்த மோதல் எப்போது முடிவுக்கு வரும்?
எனக்கு இதில் வந்து இந்த மோதல் முடிவுக்கு வருதா வரலையான்றதை தாண்டி இதில் எனக்கு ஒரு என் தனிப்பட்ட கருத்து, மற்றவங்க கருத்து எப்படின்னு தெரியாது. என்னோட தனிப்பட்ட கருத்து என்னென்னா, இசையாக இருக்கட்டும், அது வந்து மொழியாக இருக்கட்டும், எழுத்து வடிவமாக இருக்கட்டும். இப்போ எழுத்து வடிவமாக கொடுக்கக்கூடிய ஒரு நீங்கள் எழுதுறீங்க, ஒரு விஷயத்தை எழுதுறீங்க, அதை வந்து ஒரு டியூனுக்குள்ளே அதை உள்ளே வந்துச்சுன்னா அது பாடலாக மாறிடுது.
அதே எழுத்தை வந்து நான் படிக்கிறேன் அப்படின்னா அது கவிதை நடையில் கவிதையாக மாறும், இல்லை வெறும் எழுத்தாக இருக்கும், ஒரு அடையாளம் கிடைக்காது. அதுக்கு எங்கே அடையாளமாக மாறுது அப்படின்னா அது ஒரு இசை வடிவமாக உள்ளே வரும்போது அது வந்து ரசிக்கப்படுது, எல்லாராலும் திருப்பி முணுமுணுக்கப்படுது. இசையை முணுமுணுக்க முடியாது, பாடலை தான் முணுமுணுக்க முடியும். ரிப்பீட்டாக அதை தான் நம்ம வந்து பேச முடியும்.
ஓகே
இங்கே வந்து எழுத்து அப்படின்னு சொல்கிற விஷயம் வந்து உடல் அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா அதற்கு உயிர் வந்து இசை.
ஓகே
என் பார்வையில் எல்லாரும் கூட்டு முயற்சி தான். நான் பெரியவன், எனக்கு கீழே தான் எல்லாரும் யாரும் சொல்வதற்கு யாருக்கும் ரைட் இல்லை. வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல, நான் தான் பெரியவன் அப்படின்னு யார் சொன்னாலும் யாருக்கும் இங்கே அந்த அதிகாரம் இல்லை.
ஓகே.
கூட்டு முயற்சியில் மட்டும்தான் ஒரு நல்ல ஒரு விஷயம் மக்கள்கிட்ட போய் ரசிக்கப்பட விஷயத்தில் மாறுவதற்கு இந்த கூட்டு முயற்சி தான் காரணம். இதில் இன்னொரு விஷயத்தையும் நான் கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, இந்த ராயல்ட்டி வருது, காப்பிரைட் இஷ்யூ வருது, பிரச்சனை வருதுன்றாங்களே, இங்கே எனக்கு ஒரு முரண் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதை இது வரைக்கும் யாரும் தெளிவுபடுத்தவே இல்லை.
அந்த முரண் சொல்லுங்க.
என்னன்னா, நான் வந்து முதலாளிகள்னு சொல்லப்படுகிற தயாரிப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அந்த முதலாளிகள் தான் காசு கொடுத்தாதான் ஒரு படைப்பு வரும். அதில் மாறுபட்ட கருத்து உங்களுக்கு இருக்கா?
ஃபேக்ட் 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 இதுதான்.
இல்லை. அதுதானே, அவங்க காசு கொடுத்தாதான் ஒரு படைப்பு வரும். அந்த படைப்புக்கு நீங்க இசையமைக்கிறீங்க, இவர் இன்னார் பாட்டு எழுதுறாரு, இன்னார் படத்தை இயக்குறாரு, இன்னார் கதை எழுதுறாரு, இன்னார் நடிக்கிறாருன்னு சொல்லி எல்லா துறையிலை சேர்ந்தவர்களையும் ஒன்றிணைத்து ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கி தான் எல்லாருக்கும் நம்ம வந்து அதை செய்து ஒரு படைப்பு உருவாகுது.
ஒவ்வொருத்தரும் ஒரு பணியை செஞ்சு கூட்டு முயற்சியாக உருவாக்குறோம்.
கூட்டுமுயற்சி ஒரு படைப்பு உருவாகுது. அப்படி உருவாகப்படுகிற படைப்பினுடைய மொத்த உழைப்பினுடைய அந்த உரிமை யாருக்கு போய் சேரும்?
ப்ரொடியூசர் தான் போய் சேரும்.
தயாரிப்பாளருக்கு தான் போய் சேரும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை உங்களுக்கு.
இல்லை.
அப்ப இதற்கான நீங்க வேலை பார்த்த, நீங்க நடிச்சீங்க சார், உங்க நடிப்புக்கு இன்ன ஊதியம்னு முன்னாடியே நான் பேசி அதை ஊதியத்தை கொடுத்துட்றேன், நீங்க நடிச்சுட்டு வெளியே போயிடுறீங்க, ரைட்டுங்களா?
ஓகே,
அதுக்கப்புறம் அந்த படத்திற்கும் உங்களுக்குமான உறவு எப்படி வரும்னா, இந்த படத்தில் இன்னார் நடிச்சாரு, இவர் தான் இந்த படத்தில் நடிச்சாரு, இதுதான் வரும். உரிமை கொண்டாட முடியாது, கரெக்டுங்களா?
கரெக்டுங்க.
இயக்குனர் என்பவருக்கு உரிமை கொண்டாடுவதற்கு வாய்ப்புகள் எப்படி கொடுக்கப்படுகிறது அப்படின்னா, அவர் வந்து உழைப்பு மட்டும் போடல, அறிவை போட்டிருக்கார்.
ம்
அந்த எழுத்துக்கு மரியாதை இருக்கு. அதனால அந்த படத்தை அவர் சம்பளம் வாங்கிட்டு இயக்குனா கூட அது அந்த படம் என்பது இன்னொரு மொழிக்கு போகிறது, வேற்று மொழிக்கு அது மொழி மாற்றம் செய்யப்படுகிறது, இல்ல ரீமேக் அது செய்யப்படுகிறது, டப் செய்யப்படுகிறது அப்படின்னு ஏதோ ஒரு விதத்துல அது மாற்றப்பட்டால் அதற்கான தொகையில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அந்த இயக்குனருக்கு வருது, ராயல்ட்டியாக வழங்கப்படுது.
ம்
இப்படித்தான் எல்லாத்துக்கும், இசைக்கும் அப்படிதான், பாடலுக்கும் அப்படித்தான், எல்லாத்துக்கும் அப்படிதான் வருது. ஆனால் இங்கு என்ன முரண் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, தயாரிப்பாளர் என்ற முதலாளியே காணோம், எங்க இருக்காருன்னு தெரியல. யாரும் நான் தான் ஓனர்னு சொல்றது இங்க ஆளே இல்லை. ஆனால் பாடல் என்ற பிரச்சனை வரும்போது, காப்பிரைட்னு வரும்போது, பாடலை உருவாக்குனது நான் தான், இசை என்னால் தான் உருவாக்கப்பட்டது, நான் தான் இசைக்கு எல்லாம் பொறுப்பாளர் அப்படின்னு சொல்லி பல பேர் அதுல நான் உரிமை கொண்டாடுறாங்க. அதுல பிரதானமா இருக்கிறது மரியாதைக்குரிய இசைஞானி அவர்கள். நான் என்னுடைய இசையில தான் எல்லாமே உருவாச்சு, என்னால் தான் இது வந்தது அப்படின்னு. என்னால் நான் தான் யார் பேசினாலும், இசைஞானியாக இருந்தாலும் அவர் மதிக்கத்தக்க வேண்டியவர், கொண்டாடப்பட வேண்டியவர், அதுல மாற்று கருத்தே கிடையாது. எனக்கு அவருடைய இசை எனக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே பிடிச்ச இசை, அவரை நம்ம கொண்டாடணும், தப்பே இல்லை. ஆனால் எங்கே நான் தான் ஒரு நான்னால் தான் இசை, உனக்கு இசையில அறிவு இருக்கான்னு கேட்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, அங்கே தான் என்கிற ஒரு விஷயம் வரும்போது அவருக்கான அந்த மிகப்பெரிய உயரம் என்பது சடார்னு கீழே சரிஞ்சிருது. அங்கதான் நமக்கு ஒரு பெரிய முரண் வருது. இப்போ இதுல வந்து மொழி பெருசா இசை பெருசா அப்படின்னு வரும்போது மொழி இல்லாமல் இசை கிடையாது, இசை இல்லாமல் மொழியை நம்ம யோசிக்கலாம். மொழி பிறந்தது வந்து இசையால் கிடையாது. இசை என்பது மொழிக்கு கூடுதல் ஒரு ஒரு தகுதியை வளர்ப்பதற்கும் கூடுதல் விஷயத்தை எடுத்து கொடுப்பதற்கு தான் வருது. இந்த முரணே வரவே தேவையில்லைங்க. நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். முன்னாடிலாம் எஸ்பிபி வந்து அவ்வளவு ஒன்றிணைந்து நகமும் சதயமா இருந்தது. ilayaraja வோடு இசைஞானியோடு ஒன்றாக பயணித்தவர் தான் எஸ்பிபி. இதே பிரச்சனை, இதே மாதிரி ஒரு பிரச்சனை வருது. எனக்கு என்னுடைய அனுமதி இல்லாமல் என் பாட்டை நீ வந்து எங்கேயும் பாடக்கூடாதுன்னு சொன்ன உடனே எஸ்பிபி அவர்கள் மறைகிற வரைக்கும் அது எங்கேயுமே அவர் பாட்டை பாடல. அந்த பிரச்சனை ஏற்பட்ட பிறகு எந்த கச்சேரிகளிலும் இசைஞானி பாட்டை பாடுறதில்லை, நிறுத்திட்டார். என்ன காரணம்? அந்த பாடலை உருவாக்குவதற்கு பணம் வாங்கிட்டாரு, அந்த பாடலை உருவாக்குவதற்கு எல்லாம் பண்ணிட்டாங்க. தயாரிப்பாளர் எங்கேயும் அந்த உரிமையை வந்து அவங்க யாரும் பறிக்கலையே. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரு படத்துல வந்து ஒரு பிரச்சனை வருது. ரஜினிகாந்தனுடைய படத்துல பாடல் வெளியிட்டது எப்படின்னு ரஜினிகாந்துக்கும் சேர்த்து நோட்டீஸ் அனுப்பதா சொல்றாங்க.
டிஸ்கோ.
ஆனா ரஜினிகாந்த் என்பவர் ஒரு நடிகர், அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சு என்ன பிரயோஜனம்? இது தீர்மானிக்கிறது வந்து இசையமைப்பாளரும் இயக்குனரும் அந்த தயாரிப்பாளர் கூட இதுல பங்கு கிடையாது. இசையமைப்பாளர் இயக்குனர் தான் பொறுப்பாளர்கள். என் படத்திற்கு என் இந்த காட்சிக்கு இந்த பாடல் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கும். இதை எங்க வாங்கணும்? நீங்க இசையமைப்பாளர்கிட்ட பர்மிஷன் வாங்கணுமா? அப்படி எதுவும் சட்டம் இருக்கா? சரி, சட்டம் இருக்குன்னே வச்சுங்களேன். அதற்கு உரிமையாளரே தயாரிப்பாளருங்க. தயாரிப்பாளர்கிட்ட இந்த பாடலை நான் பயன்படுத்துவதற்கு அனுமதி கொடுங்கன்னு வாங்கிட்ட பிறகு என் பாட்டை நீ யூஸ் பண்ணிட்டேன்னு இசையமைப்பாளர் கேள்வி எழுப்ப முடியாது. எனக்கு தெரிஞ்சு என்ன அறிவு கெட்டிய வகையில் நீங்கள் இன்டெலெக்சுவலாக உள்ளே போய் வேற ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு வந்தீங்கன்னா நான் பொறுப்பாளர் கிடையாது.
ஓகே.
ஆனால் இங்கே ஒரு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் ஒருத்தருக்காக ஒரு படம், அவர் படம் இயக்கணும்னு ஆசைப்பட்டார். அவர் இப்போ நிறைய படங்கள்லாம் இயக்கிட்டாருன்னு வச்சுங்களேன்.
ஆ.
அவர் அந்த படத்திற்கு நான் வந்து இபியாக, எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருக்கிறேன். நான் என் நண்பர்கள் மூலமாக அந்த படத்தை வந்து ஒரு டிசைன் பண்ணி ஒரு படம் பண்ணலாம்னு முடிவு பண்ணோம். அப்போ அவருக்கு வந்து ஒரு பழைய பாடல் ஒன்று வேணும், இந்த பாட்டு இருந்தால் நல்லா இருக்கும். அந்த பாடல் வந்து ஏவிஎம் தயாரித்த படத்திலிருந்து எடுக்கிறேன்னு சொன்ன ஒரு பாடல்.
நான் பத்திரிகையாளராக இருக்கேன், அந்த இயக்குனரும் பத்திரிகையாளர் தான், என் கூட சமகாலத்தில் வேலை பார்த்தவர் தான். அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா நேரடியாக வந்து சரவணன் சாரை போய் பார்க்க போனோம். சார் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணலான்னு இருக்கோம் சார், ஸோ நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்று பண்ண போகிறோம், எங்களுக்கு இந்த படத்துலேருந்து இந்த பாடல் காட்சியை பயன்படுத்துறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி இசையமைப்பாளர்கிட்ட போய் நாங்கள் கேட்கல சார்.
அனுமதி கொடுங்க.
நான் வச்சிருக்கேன் லெட்ரு, அடுத்த முறை உங்களுக்கு காமிக்கிறேன். ஏவிஎம் லெட்டர் பேடில் எங்களுக்கு லெட்டர் கொடுத்துருக்காரு.
ஆ ஓகே.
ஆனால் அந்த படத்தில் அந்த பாடலை யூஸ் பண்ணல நாங்கள், அந்த படமும் வரலன்னு வச்சிங்களேன், அது வந்து ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நின்று போச்சு.
ஆ ஓகே.
ஆனால் நாங்கள் போய் கேட்டப்ப அவர் எந்த மறுப்பும் சொல்லலை, அதற்கு தொகை வாங்கலை, எந்த பேரமும் பேசலை. ஏவிஎம் சரவணன் அவர்கள் எங்களுடைய அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் பத்திரிகையாளர்கள் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, இவர்களுக்கு நம்மளால் ஆன ஒரு உதவியை செய்வோம்னு சொல்லிட்டு மனமும் வந்து ஒரு பெருந்தன்மையாக உடனே எந்த கேள்வியும் கேட்கல, உடனே வர சொல்லி கடகடன்னு அவருடைய லெட்டரேட்ல இந்த பாடலை இந்த கம்பெனிக்கு இவர்கள் ரீமிக்ஸ் செய்து கொள்வதற்கு, இந்த பாடலை பயன்படுத்திக் கொள்வதற்கு எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, இதை பயன்படுத்திக் கொள்வது அனுமதி அளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய லெட்டரேட்ல எனக்கு அனுமதி கடிதம் கொடுத்துருக்காரு.
சரி. ஓகே.
என் பெயருக்கு கொடுத்துருக்காரு அனுமதி கடிதம், நான் வச்சிருக்கேன் இன்னைக்கும்.
ஓகே.
நான் போய் அந்த அந்த பாடலுக்கு மியூசிக் போட்டது யார் தெரியுமா? சொன்னா ஒரு சர்ச்சை வரும். இப்போ
யாருன்னு தெரிஞ்சுக்கலாமே.
வேண்டாம், அது படம் வரல, அதனால அது வேண்டாம்.
ஓகே.
அதை இப்ப நான் வெளியிட்டேன்னா இந்த சர்ச்சையின் மிகப்பெரிய பிரச்சனையா மாறும் சார். அது பாடலை எழுதுனது யாருன்னு எனக்கு தெரியும், அதுக்கு மியூசிக் போட்டது யாருன்னு தெரியும். ஆனா எங்களுக்கு அனுமதி கொடுத்தது தயாரிப்பாளர், நிறுவனம்.
ஓகே.
இப்போ நீங்க எப்படி எங்களை வந்து நீங்க சரி அந்த பாட்டை நான் வந்து திருப்பி எடுக்கிறேன், எனக்கு நீங்க நோட்டீஸ் அனுப்ப முடியுமா? முதலாளிகிட்டே பர்மிஷன் வாங்கிட்டேன் நான் உதாரணம் சொல்லுகிறேன், ஆதாரத்தோடு சொல்றேன், நான் வச்சிருக்கிறேன் ஆதாரம்.
ஆ புரியுது.
இப்படிதான் சார் முதலாளிகள் என்னைக்கு இல்லாமல் அழிந்து போய்விட்டார்களோ, முதலாளியே கிடையாது இப்ப அப்படின்னு அழிஞ்சிட்ட பிறகு சினிமாவுடைய தரம் வந்து ரொம்ப ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. முதலாளிகிட்ட இருந்து இயக்குனர்கிட்ட வந்துச்சு அந்த அனுமதி, அந்த விஷயங்கள், அந்த தகுதி, திறமை எல்லாமே அங்க வந்துச்சு.
ராயல்ட்டி, காப்புரிமையெல்லாம் வாங்க.
இப்ப இயக்குனர்கிட்ட இருந்தும் நடிகர்கிட்ட போயிடுச்சு சினிமா. நடிகர் தீர்மானிக்கிறாங்க, இந்த இயக்குனர் வரலாம், இந்த ஒளிப்பதிவாளர் வரலாம், இந்த ஹீரோயின் நடிக்கலாம், இந்த கதாபாத்திரம் நடிக்கலாம், இந்த ப்ரொடக்ஷன் பாய், இந்த ப்ரொடக்ஷன் தான் சோறு போடலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் பண்றது யாருன்னா நடிகர், ஹீரோ. அப்ப சினிமா எப்படி வந்து உங்களுக்கு வந்து சரியா வரும்?
ஏன் கிரியேட்டரே டேரக்டர் தாங்க. அங்கே கதாசிரியர்களும் டேரக்டர் தாங்க கிரியேட்டரு.
நீங்க சார் இன்னைக்கு நம்ம வந்து மலையாள படங்களை ஏன் கொண்டாடுகிறார்கள்னு ஒரு கேள்வி வரும்போது, மலையாள இண்டஸ்ட்ரிக்குள்ள ரைட்டர் என்கிற ஒரு கேட்டகரி இருக்கு, கிரியேட்டர்னு ஒரு கேட்டகரி இருக்கு. ரைட்டருக்கு அங்க வந்து ரைட்டர் வந்தா ஹீரோல இருந்து எல்லாரும் ஏஞ்சின்னா அவங்க மரியாதை கொடுப்பாங்க. இங்கே அது வழக்கொழிந்து விட்டது. ஆனானப்பட்ட பாரதி ராஜா அவர்கள் கூட செல்வராஜ்னு ஒருத்தர்கிட்ட தான் கதை வாங்கி படம் பண்ணார். பண்ணாரா பண்ணலையா?
ஆமாம் ஆமாம்
அந்த செல்வராஜ் என்கிறவர் இல்லைன்னா பல படங்கள் வந்திருக்காது. அப்ப இங்கேயும் இருந்தது கதை இலாக்கான்னு ஒண்ணு இருந்தது, கதாசிரியர்களும் இருந்தாங்க, கலைஞானம் இருந்தாரு.
ஆமாம். கலைமணிலாம் இருந்தார், ஆரூர் தாஸ்.
எங்க போனாங்க இப்ப? எங்க போச்சு அந்த கதை இலாக்கா? எங்க போச்சு? அவர்களெல்லாம் என்ன ஆனாங்க?
கலைஞரே கதாவசனையில தான் ஃபேமஸ் ஆனார், டைரக்ஷன் பண்ணல
எங்க போனாங்க அவங்கெல்லாம்? இப்ப இல்ல உங்களுக்கு. அப்ப எங்க முரண் இருக்கு? ஏன் அந்த வேற்றுமொழி படங்களை கொண்டாடுறோம்னா சார், அங்க கதையில முடிவு பண்றான் சார். கதைக்கு இதுதான் வேணும்னா அதை அவங்க காம்ப்ரமைஸ் பண்றது இல்ல.
பண்ணுறாரு.
இங்க எங்க காம்ப்ரமைஸ் பண்றாங்கன்னா, ஹீரோக்கள் தங்கள் மீதான அந்த கதை தான் மீது தான் வரணும், தனக்கு தான் போகணும். இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு தம்பி ஒருத்தர்கிட்ட ஒரு கதை சொல்ல போயிருக்கான், பிரபல ஹீரோ. இப்ப திருப்பி அவர் வரார், ரீஎன்ட்ரியா உள்ள வரார். அவர் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, நல்ல நெருங்கிய நண்பர்.
ஆ ஓகே. ம்.
அவருக்கு ஒரு கதை சொல்ல போறான் தம்பி. கதை சொன்ன உடனே அவருக்கு கதையெல்லாம் பிடிச்சிருச்சு, அவருக்கு எல்லாம் பிடிச்சிருச்சு. கிளைமேக்ஸ் காட்சியில வந்து இவன் ஒரு விஷயம் சொல்றான், ஒரு டிராஜடியான விஷயம், இப்படி நடந்தாதான் சார் படம் வந்து ஆடியன்ஸ் ஏத்துப்பாங்க, ஏன்னா அப்படிப்பட்ட கதை அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல கிளைமேக்ஸ்ல நான் போய் காப்பாற்றணும், என் நீ ஹீரோவை காலி பண்ணிட்டா படம் வந்து ஒண்ணுலாம் போயிடும், ஹீரோ ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த கதையை மாத்து, கிளைமேக்ஸை மாத்துன்னு சொல்லி அவர் ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாருன்னு சொன்னாங்க. நான் பேசும்போது வந்து என்கிட்ட சொல்லும்போது நான் சொன்னேன், தம்பி ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, நீ போய் சொல்லு சார், இந்த படம் வந்து நம்ம தயாரிக்கிறோம் சார், தயாரிக்கிறோம், மக்கள்கிட்ட அந்த படத்தை கொடுக்க போகிறோம் சார், படம் ஜெயிக்கணுமா ஹீரோ ஜெயிக்கணுமா சார் அப்படின்னு கேளு அப்படின்னு. என்ன நான் சொல்கிற வரைக்கும் புரியலண்ணா. படம் ஜெயித்தா ஆட்டோமேட்டிக்காக ஹீரோவும் ஜெயிச்சிருவார், ஹீரோ மட்டும் ஜெயிச்சா படம் தோத்துரும், படம் தோக்கணுமா ஹீரோ ஜெயிக்கணுமான்னு கேளுன்னு.
ஆமாம்.
அண்ணா இது நல்லா இருக்கே, போய் சொல்லு அவர்கிட்ட. நீங்க யோசித்து பார்த்தீங்கன்னா ஹீரோக்கள் என்பவர்கள் தங்கள் மீது தான் டிராவல் ஆகணும்னு நினைக்கிறாங்க, கதையிலே டிராவல் ஆகுங்க. மலையாளத்துல வந்து நீங்க மம்முட்டியோ மோகன்லாலையோ எப்படி வேணா மோல்டு பண்ணுனா சரின்னு வராங்க. இங்க பெரும்பகுதி வந்து இங்க மாட்டிக்கிறதே அதில் தான் சார் மாட்டிக்கிறாங்க. அதனால இங்க வந்து திறமையாளர்கள் இல்லைன்னு அர்த்தமாயிடாது.
ஹீரோ கால் ஷீட்டு, ஹீரோவுடைய
இங்க தயாரிப்பாளர்களே பெரும்பகுதி தயாரிப்பாளர்கள் வந்து ஹீரோ டேட் இருந்தா அவங்க தயாரிக்க முன் வராங்க.
உதவி, இதுக்காகவே.
அப்ப ஹீரோ டேட் வச்சிருக்கிறவங்க தான் நல்ல கதை வச்சிருக்கான்னு அர்த்தமா? அப்படிலாம் கிடையாது சார்.
ஓகே.
இன்னைக்கு திறமையானவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, தெரியலன்னா சொல்ல சொல்லுங்க, நாங்களே நிறைய பேரை ரெஃபர் பண்றோம்.
ஓகே.
பெரிய தொகையெல்லாம் தேவையில்லை, நீங்க நல்ல விஷயத்த சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாலே போதும், அவங்க அதை வந்து பெரிய படமா மாத்திடுவாங்க.
ராயன் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து 1ஆம் தேதி வந்து வெளியிட போகிறாங்க. ஜூன் மாதம் வந்து படத்தையே வெளியிட திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே பண்ணிட்டாங்க. dhanush அவருடைய அந்த லுக் எப்படி இருக்குன்னு?
உண்மையிலேயே அதான் டெடிக்கேஷனுக்குள்ள ஒரு ஒரு நடிகராக வந்து dhanush வந்து தன்னை அவர் வந்து மெருகேற்றிக்கிட்டார். ஆரம்ப காலத்தில் அவர் மீது பல விஷயங்கள் வந்தது, விமர்சனங்கள் வந்தது, பல விஷயங்கள் வந்தால் கூட, ஆனால் திரை அப்படின்னு ஒரு திரைத்துறையில் வரும்போது தான் வந்து நல்ல நடிகராகவும் ஒரு நல்ல இயக்குனராகவும் ஒரு நல்ல படைப்பாளியாகவும் தன்னை வந்து அவர் மாற்றிக்கிட்டே இருக்கார், செதுக்கிட்டே இருக்கார். அதனால தான் அவர் வந்து இந்த படம் எவ்வளோ விமர்சனங்கள் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நம்ம படம் ஷூட்டிங் அதில் அவர் கரெக்டாக கவனம் செலுத்திக்கிட்டே இருந்தார். நம்ம சேனலில் தான் நினைக்கிறேன் நான் இந்த விஷயத்தையே முத முதல்ல நம்ம தான் ஓப்பன் பண்ணோம்.
ஆமாம்
ராயனா இருக்கலாம் இல்லை ராயப்பனா இருக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தோம்.
ஆமாம்.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? என்னன்னா ரொம்ப தெளிவாக அவர் வந்து கரெக்டாக காய் நகர்த்திட்டு போறார்.
தன்னுடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து கவலைப்படுறதே கிடையாது. என் தொழில் அதை நேசிக்கிறேன், அதுக்குள்ளே நான் ட்ராவல் ஆகிறேன், நல்ல படைப்பை கொடுக்குறேன், ஆடியன்ஸ் ஏற்றுக்கிட்டோம் அப்படின்ற விதத்தில் வராரு. இந்த படமும் ஏறக்குறைய தனுஷுடைய கேரியரில் ஒரு புதிய ட்ரீட்மெண்ட்டை தான் இருக்கும். இயக்குனராக ஏற்கனவே அவர் வந்து ஜெயிச்சிட்டார்.
பவர் பாண்டியில்
இப்போ அடுத்த கட்டமாக வந்திருக்காரு. பார்ப்போம், இந்த படம் வந்து அவருக்கு இன்னொரு படிக்கல்லாக தான் இது மாறும்.
dhanush அவர்கள் ஒருவேளை இப்போ சூப்பர் ஸ்டார் இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் அவர்களாகட்டும், உலகநாயகனாக இருக்கக்கூடிய கமல்ஹாசன் அவர்களாகட்டும், ஸோ இவங்களெல்லாம் இயக்குறதுக்கான வாய்ப்பு எதுவும் ஃபியூச்சரில் அப்படியே திட்டமிட்டிருக்காரு?
இல்லை, எல்லாருக்குள்ளேயும் அந்த ஆசை இருக்கும். நம்ம ஒரு படத்தை வந்து ரஜினியை வச்சு ஒரு படம் தயாரிக்கணும், இல்லை இயக்கணும் அப்படின்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசை வந்து சரியாக வருமா வராதான்றதை காலம் தான் தீர்மானிக்கணும். ஏன்னா இன்னைக்கு உள்ள சூழலில் ஒரு படம் தயாரிக்கிறது, ஒரு படம் இயக்கிறதுன்றது ஒரு டைம் டியூரேஷன் வந்து மிகப்பெரிய பெருசாக மாறிடுது. ஷார்ட் பீரியடில் பண்ண முடியாது. அப்போ அதற்கு ஒரு டைம் எடுத்துக்குது இல்லை. இந்த டைமுக்குள்ளே எவ்வளோ மாற்றங்கள் இருக்கும். அறிவிக்கப்பட்ட படங்களே தள்ளி போயிட்டே இருக்கு, அறிவிக்கப்பட்ட படங்களே கைவிடப்படுது.
இப்போ மோகன்லால் கூட இப்போ பரோஸ் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை வந்து இயக்க போகிறார்.
அப்போ அதுதான் சொல்ல வரேன். நீங்கள் வந்து எல்லாருக்குள்ளேயும் ஒரு இயக்குனர் கனவு இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் வந்து ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஓகே ஓகே
ஏன்னா அவங்க வந்து படங்கள் பார்த்து பார்த்து பழகுனதுனால. இப்போ நான் சமீபத்தில் ஒரு படப்பிடிப்புக்கு இருக்கும்போது ஒரு விஷயம் வந்து ஒரு மிக சீனியர் இயக்குனர், நடிகர், நல்ல மனிதர், அவர் வந்து அவருக்கான காட்சி சரி அவரை மட்டும் தனியாக எடுக்கிறாங்க அப்படின்னும் போது அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, எனக்கு தான் க்ளோஸ் வைக்கிறீங்க கரெக்டு தான், ஆனால் முந்தைய காட்சியில் எல்லாரும் இங்கே நின்றுட்டு இருக்கும்போது ஷேடோ விழுந்துச்சு, இப்போ அது இல்லாமல் இருக்கு, கேமரால அது இல்லாமல் இருக்கும், சீன் பார்த்தீங்கன்னா அது வந்து டிஸ்டர்ப் ஆகும்.
ஓகே
அவருக்கு அதை சொல்லணும்னு அவசியமே கிடையாது, உணர்த்துறாரு. அதுதான் சார் ஒரு திறமையான நடிகருக்குள்ள இருக்கிற இயக்குனருடைய வெளிப்பாடு. அந்த படம் நல்ல படமாக வரணும், நம்ம நடிக்கிறோம், அப்போ அதில் கண்டினியூட்டின்ற ஒரு விஷயம் வரும்போது இந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல, சொல்றாங்கல்ல, இது நல்ல படம் வருவதற்கான வாய்ப்புகள் அதெல்லாம் நான் சொல்ல வரேன். அந்த மாதிரி வந்து தமிழ் சினிமா தனுஷ்க்கு அடுத்த கட்டத்தை என்ன வச்சிருக்குன்றதை இந்த படம் வரக்கூடிய படங்கள் தான் முடிவு பண்ணோம். பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம்.
Goat படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்துச்சு, அடுத்த சிங்கிள் எப்போ வரும்னு ஏதாவது அப்டேட் இருக்கா?
எனக்கு இந்த அப்டேட்டு சொல்றதெல்லாம் நானும் வர்றதே கிடையாதுங்க. ஏன்னா இதை சொல்ல வேண்டிய இடத்துல அவங்க தயாரிப்பாளர் இயக்குனர் தான் முடிவு பண்ணுவாங்க. சும்மா வாய்க்கு வந்த மாதிரி வடை சுட்டுட்டு இருக்கிற ஆட்கள் நம்ம கிடையாது. அதனால நான் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காத வரைக்கும் எதை பற்றியும் பேச மாட்டேன். நான் அவங்க சொன்னாங்கன்னா சந்தோஷப்படலாம், ஓகே இன்னைக்கு வருகிறதா, ஓகே ரைட்டு.
ஓகே,
ஏன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு யாரோ ஒரு சொல்கிற தகவலை சொல்லும் போது அது வந்து எடிட்ல தூக்கிடுவாங்க அந்த காட்சியை. நீங்கள் அன்னைக்கு சொன்னீங்களே அந்த காட்சி படத்தில் இல்லையேன்னுவாங்க. அந்த படம் படமாக்கும் போது பக்கத்தில் நின்று பார்த்தவங்க கூட படமாக திரையில வெளியில வர வரைக்கும் அது உண்மையாக அது நடக்குமா நடக்காதான்னு தெரியாது.
தெரியாது.
நீங்கள் உதாரணத்துக்கு கவின்னு எடுத்துங்களேன்.
ஒரு சஸ்பென்ஸ் தான்.
நேற்று முந்தா நேற்று வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாருல்ல, ஸ்டார் படத்தினுடைய இதில் என்னுடைய முதல் படத்தில் ஒரு பாட்டு எடுத்தாங்கப்பா, கடைசியில் அந்த பாட்டையே தூக்கிட்டாங்க.
ஸ்டார் படத்தோட இன்டர்வியூ
பாட்டு எடுக்கும்போது அவர் எவ்வளோ உற்சாகமாக டான்ஸ் ஆடிருப்பார், எவ்வளோ மகிழ்ச்சியாக ஆடி பாடியிருப்பார், அவர் ரொம்ப ஆர்வமாக இருந்திருப்பார், எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருப்பார், ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லியிருப்பார், என் பாட்டு வருது என் பாட்டு வருதுன்னு சொல்லிட்டு
ஒரு வெறித்தனமான சாங்குங்க அப்படிலாம் கூட சொல்லியிருக்கலாம்.
சொல்லியிருப்பாரு. ஆனால் அந்த படத்தில் அந்த பாட்டே இல்லையே, தூக்கிட்டாங்களே, அதுக்காக அவர் சொன்னது பொய்ன்னு ஆயிடுமா? இப்படி பல விஷயங்கள் இருக்கும். அதனால தான் நான் அப்டேட் விஷயங்களுக்குள்ள அவர்கள் அறிவிக்காத வரைக்கும் அது குறித்து பேசுவதில்லைன்னு இருக்கேன்.
ஓகே. விஷால் முத்தையா கூட்டணி மீண்டும் இணைகிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து போயிட்டு இருக்கு. இதை வந்து 5 ஸ்டார் கதிரேசன் அவர்கள் வந்து இந்த திரைப்படத்தை வந்து தயாரிக்க போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மைதான்?
இல்லை, அவருக்கு அவங்களோட கொஞ்சம் பாண்டிங் இருக்குது. யாருக்குன்னா முத்தையாவுக்கும் விஷாலுக்குமே சில விஷயங்கள் வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி கதைகள் கொடுக்கறதுல அவரும் கொஞ்சம் இருக்கார். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ துப்பறிவாளன் 2க்குள்ளே பிஸியாக இருக்கிற மாதிரி தான் விஷால்.
டைரக்ஷனில் இறங்கிட்டாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அர்ஜுனோட சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்காரு.
ஓகே
அது முடிஞ்ச பிறகு தான் அடுத்த கட்டத்தை யோசிப்பார். பட் இதெல்லாம் இயல்பு தானே. முத்தையாவுக்கு அடுத்து படம் வேணும்ல, அதனால் அது ஒன்றும் இல்லை. கதிரேசனை பொறுத்த வரைக்கும் படங்கள் தொடர்ந்து படங்கள் பண்ணிகிட்டே இருக்காரு.
ஓகே.
அதனால் அவருக்கு ஒரு அடுத்த படம் ஒரு அப்டேட்டை சொல்லிட்டு அடுத்த விஷயத்தை நோக்கி போவார்.
லாஸ்ட்டாக லாரன்ஸ் வச்சு டைரக்ஷன் கூட பண்ணியிருந்தாங்க.
அவரே ஒரு இயக்குனராக மாறிட்டார்ல.
ஆமாம். யஷ் நடிக்கும் டாக்ஸிக் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரீனா கபூருக்கு பதிலாக தற்போது nayanthara வந்து நடிக்க போகிறதா ஒரு தகவல் வந்து போயிட்டுருக்கு. ஏன் கரீனா கபூர் இந்த படத்தில் வந்து விலகுறாங்க?
இல்லை, அது அவங்களுடைய அந்த நீங்கள் எப்பவுமே ஒரு நடிகரை ஃபிக்ஸ் பண்ணிட்ட பிறகு அவங்க ஏன் மாத்துறாங்கன்ற விஷயம் வருது இல்லை. இங்கே வந்து நான் களத்துக்குள்ளே இருக்கிறதுனால சொல்கிறேன்.
ஓகே.
நான் ஏன் ஒரு நடிகர் வேணும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணி இந்த நடிகர் வேணும், இந்த நடிகை இந்த காட்சிக்கு சரியாக வந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு அதை முடிவு பண்ணும்போது ஒன்று இருக்கும்.
ஒரு ஃப்ரேம் பண்ணுங்க.
ஒரு ஃப்ரேம் பண்ணி ரெடி பண்ணி எல்லாம் பண்ணி ஒழுங்கு பண்ணி அவங்கள்ட்ட பேசி கதை சொல்லி எல்லாம் முடிவு பண்ணியிருப்பாங்க. சில பேருக்கு அட்வான்ஸ் கூட கொடுத்துருப்பாங்க.
ஓகே
கொடுத்து ஓகே பண்ணி ஃபோட்டோ ஷூட் நடத்தி எல்லாம் முடிச்சிருப்பாங்க. ஆனால் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே அந்த கதை வந்து ஒவ்வொரு நாளும் மெருகேறிட்டே இருக்கும், மெருகேறிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும்.
okay
அந்த வடிவம் மாறி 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 வரும்போது ஒரு கடைசி ஃபைனல் வந்து ஓகே டேக் ஆஃப் அப்படின்னு வந்து ஃப்ளைட் கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து அது மாற்றப்படும். அந்த மாற்றத்துக்கு காரணம் வந்து கதையா, மாறுதலுக்கு உட்பட்ட விஷயமா, தேதிகளா, அந்த தேதியில ஏன்னா இவங்க திட்டமிட்ட தேதியில திடீர்னு வேறு ஒரு படம் வந்துடும், வேறு ஒரு விஷயம் வந்துடும், கமிட்மெண்ட்டுகள் மாறும், அவருடைய பர்சனல் விஷயங்கள் மாறும்.
okay
அப்போ இவங்க ஒதுக்க முடியாத சூழ்நிலை வந்துடும்.
okay
கொடுத்தது ஒரு 10 நாள் வேணும் எனக்கு, இல்லைன்னா இல்லை தொடர்ந்து 30 நாள் எனக்கு வேணும், இல்லை இதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த நாட்டில் என் கூடவே நீ இந்த விஷயத்தை பயணம் பண்ண, அங்கே தான் ஃபுல் ஷூட் முடிச்சுட்டு வர போகிறோம் அப்படின்போது அவர்கள் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட கமிட்மெண்ட் இங்கே இருக்கும், பாதியில் விட்டுட்டு வர முடியாது. இப்படி பல காரணங்களால் அந்த ஆர்டிஸ்ட் மாற்றப்படுவார்கள்.
okay
இயக்குனரே பல படங்களில் மாறுறாங்க. அதனால இது வந்து மாற்றம் என்பது மாறாதது ஒன்று தான். அது எப்போ மாறும்னு யாராலையும் கணிக்க முடியாது.
okay
அந்த அடிப்படையில் தான் இதையும் நீங்கள் பார்க்கணும். nayanthara வை பொறுத்த வரைக்கும் நல்ல நடிகை, கரீனா கபூரை விட மிகச்சிறந்த நடிகையாக நான் பார்க்குறேன்.
okay
என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
okay. இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு மிக்க நன்றி சார்.
நன்றி.